வணக்கம். இன்று தமிழை பிழையின்றி எழுதவும் வாசிப்பதற்கான பயிற்சி மூன்று. ஏற்கனவே வந்து தமிழ் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்களை அகர வரிசை ஆகார வரிசையில் உள்ள எழுத்துக்களை எவ்வாறு அடையாளம் காண்பது என்பதை பற்றி பார்த்துள்ளோம். இன்று வந்து இகர வரிசை ஈகார வரிசையில் உள்ள எழுத்துக்களை எவ்வாறு அடையாளம் காண்பது என்பதை பற்றி பார்க்கலாம். பாருங்களேன், இப்போ இந்த குறியை வந்து மேல் விலங்கு என்னென்னு சொல்லுவோம், மேல் விலங்கு. இப்படி போட்டோம்னா அதை மேல் விலங்கு சுழி. அப்போ இந்த கொக்கி மாதிரி போடுறோம் இல்லைங்களா, இக்கு கூட்டல் இ கி, அதில் கொக்கி மாதிரி போடுறோம். இது வந்து இந்த அடையாளத்தை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இப்படி போட்டாவே அது எந்த வரிசை எழுத்துக்கள், ஈ வரிசை எழுத்துக்கள். அதுபோல் இதுபோல் சுழிச்சாவே அதை வந்து ஈ வரிசை எழுத்துக்கள் அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ பாருங்க, இந்த இகர வரிசை ஈகார வரிசையில் எழுத்துக்களை எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கி கி, ஞி ஞீ, சி சி, ஞி ஞீ, டி டி, நி நீ, தி தி, நி நீ, பி பி, மி மீ, இ ஈ, ரி ரி, லி லி, வி வி, ழி ழி, லி லி, ரி ரி, நி நீ. இது போல தான் இந்த எழுத்துக்களை வந்து நம்ம உச்சரிக்கணும். அதாவது இகர வரிசை வந்து குறுகி ஒலிக்கணும், ஈகார வரிசை வந்து கொஞ்சம் நீட்டி இரண்டு மாத்திரை கால அளவு ஒலிக்கணும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எழுத்துக்களை எப்படி அடையாளம் காண்றது அப்படின்னா, இப்போ இதை பாருங்களேன், கி லி கிளி, இது வந்து குறில், கி லி கிளி, இதுக்கு வந்து கொக்கி போட்டிருந்தா இது கிளி. இதே பாருங்க கி, அப்போ மேல் விலங்கு சுழி போட்டிருந்தா அது கி. இதை எப்படி உச்சரிக்கணும், கி ரி கீரி, சி ல இன் தி சிலந்தி, சி ர ஹ இம் சீரகம், நீட்டி சொல்லணும். தி நை திணை, தீ தீனா நெருப்பு, நிலை நீ குறில், நீ இர் நீர், நீ நெடில், பி நீ பிணி, பி ஹா இர் பீகார். இதை வந்து சில இடத்துல லைட்டாக உச்சரிக்கணும். மீ இன் ந இல் மின்னல், மீன் மீ, விளக்கு வி ல இக்கு விளக்கு, வீடு வீடு. அப்போ இந்த குறில் நெடில் வித்தியாசத்தை நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும். அதாவது கொக்கி மாதிரி போட்டிருந்தா அது இகர வரிசை, மேல் விலங்கு சுழி போட்டிருந்தா அது வந்து ஈகார வரிசை. இதுபோல் கீ வரிசை கீ வரிசையில் வரக்கூடிய சொற்களை வந்து நிறைய எழுதி ஒன்றொன்னையும் அஞ்சஞ்சு தடவை நீங்கள் எழுதி எழுத்தை கூட்டி எழுதணும். அதுபோல் எழுதும் பொழுதே எழுத்தை சொல்லிக்கிட்டே எழுதணும். திரும்பவும் ஒரு தடவை உங்களுக்கு நான் படித்து காட்டுறேன் பாருங்கள். பார்த்திங்கன்னா விளக்குன்னு இருக்குன்னு வச்சுங்களேன், வி ல இ கு விளக்கு. இது எப்படி படிக்கணும்? முதல்ல வி, ரெண்டாவது வி ல, சேர்த்து சொன்னோம்னா வில.
வி ல இக் விளக். வி ல இ கு விளக்கு. இது போல் நம்ம ஒவ்வொரு எழுத்தையும் சேர்த்து சேர்த்து கூட்டி படிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து இந்த தமிழ் எழுத்துக்களை பிழை இல்லாமல் படிக்கலாம். அதுபோல் எழுத்துக்களும் நமக்கு ஞாபகம் வரும். அதாவது நம்ம எப்போ பார்த்தாலும் அப்படியே சொல்லாமையே சில பேர் எழுதுவாங்க, மட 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 மடன்னு எழுதிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த எழுத்துக்கள் வந்து என்ன எழுத்துன்னே தெரியாது. அதனால் நம்ம ஒவ்வொரு வார்த்தைகளையும் எழுதும் பொழுதும் மாணவர்கள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே எழுதும் பொழுது உங்களுக்கு எழுத்துக்கள் பிழையும் வராது. அதுபோல் அந்த வார்த்தைகளும் மனப்பாடமாக ஞாபகம் இருக்கும். இதுபோல் நீங்கள் தொடர்ந்து பயிற்சி எடுங்க. தமிழ் வந்து நம்ம வந்து பயிற்சி எடுக்க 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 தான் நமக்கு வந்து பிழைகள் வராமல் இருக்கும். இல்லைன்னா எழுத்து பிழைகள் நிறையா வரும், படிக்கிறதும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் தொடர்ந்து இந்த பயிற்சி செய்து பழகவும், இந்த வீடியோவை நீங்களும் பார்த்து பயன்பெறவும், உங்களுடைய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.